பியூட்டிஃபுல்லான ஒரு பில்டிங்கை தான் பார்க்க வந்திருக்கிறோம். இது துபாயில் மட்டும் இல்லை, இது உலக மக்கள் அனைவரையும் கவரக்கூடிய ஒரு பில்டிங் தான் நீங்கள் பார்க்குற இந்த museum of the future. இன்றைக்கு எங்களுடைய காலை உணவு இதுதான். சில வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், அடுத்தது வந்து சொசேஜ் கார்ன், கொஞ்சம் நூடுல்ஸ், உப்புமா, அதோட ஆம்லெட், ஜூஸ். பணம் குருத்து தெரியுமா? பனம் குருத்து மாதிரி இருக்கு. எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க கட்டாயம் மறக்காமல் TamilBerlini என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஹலோ நண்பர்களே, உறவுகளே, நாங்கள் துபாயில் உள்ள எங்களுடைய ஜிவோரோ ஹோட்டலில் தான் இருக்கிறோம். வழக்கம் போல் காலையில் எழும்பி இப்போ நாங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கிறோம் எங்களுடைய காலை உணவு எடுப்பதற்காக. ஸோ இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன், ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ட வீடியோ. இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இன்றைக்கும் நம்ம காலை உணவை எடுக்கிறதோட இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கு நாங்கள் முக்கியமான ஒரு அழகான இடத்துக்கு போக போகிறோம் துபாயில். அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் இந்த காலை உணவை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் நம்மளோட பயணத்தை தொடங்கலாம். இன்றைக்கு எங்களுடைய காலை உணவு இதுதான். சில வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், அடுத்தது வந்து சொசேஜ் கார்ன், கொஞ்சம் நூடுல்ஸ், உப்புமா, அதோட ஆம்லெட், ஜூஸ். என்னுடைய ஃப்ரெண்ட் எடுத்திருக்கிறார் வந்து bread and jam bun. So இந்த மாதிரி சில ஐட்டம்ஸ்களை எடுத்திருக்கிறோம். This is very good idea. Did you see?
Mm.
It's very clean. Um, you don't have to check like this long time.
Okay, we can take this to Burj Khalifa and you can put it on the glass and uh, restaurant, so you should take it.
No.
One here. Hmm? In German,
உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க என்ன பேருண்டு.
in German we say broccoli.
Ah, Broccoli.
Broccoli. In German. In English, I don't know, maybe similar or
Germany in English? German language is broccoli, but we don't know the English name. So it's um, um, um not tasty, but uh, சும்மா பனம் குருத்து தெரியுமா?
you, you, you will cut my voice?
பனம் குருத்து மாதிரி இருக்கு.
Hmm? Maybe peach, apricot.
இழந்த பழ வாசம் அடிக்குது. என்ன பேருன்னு தெரியாது எனக்கு. இதுக்குள்ள ரொம்பவும் பிடிச்ச ஃபுட்டுன்னு சொன்னால் சொசைட். அது ரொம்ப டேஸ்ட் ஆகிய.
You can take anything uh, you want in the buffets because our buffet will close in uh, five minutes.
Ah okay, thank you. Would you like to take some? If you can, you can go, because I have to wait some more time.
You take some more?
There are too many foods are here.
Okay. You, you, you can finish your food. I will go up to the room.
சாப்பாட்டு முடிச்சாச்சு. நீங்கள் எல்லாம் யோசிப்பீங்க இவ்வளோ இவ்வளோ ஃபுட்டையும் சாப்பிட்ருப்பேன். அந்த அளவுக்குலாம் சாப்பிடல, மிச்சம் வச்சிருக்குது. இதுக்கு மேலே சாப்பிட முடியாது, இதுக்கு மேலே சாப்பிட முடியாது. ஸோ இதோட முடிக்கலாம்னு இருக்கிறேன். போர். நானும் என்னுடைய நண்பரும் துபாயில் உள்ள ரொம்பவும் பியூட்டிஃபுல்லான ஒரு பில்டிங்கை தான் பார்க்க வந்திருக்கிறோம். இது துபாயில் மட்டும் இல்லை, இது உலக மக்கள் அனைவரையும் கவரக்கூடிய ஒரு பில்டிங் தான் நீங்கள் பார்க்குற இந்த museum of the future. இது ஷேக் சைத் ரோட்டில் எமிரேட்ஸ் டவருக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குது. இது வந்து ஏழு ஃப்ளோரில் கட்டப்பட்ட ஒரு பில்டிங் தான் இது. வெளிப்புறத்தில் எல்லாமே அரபிய எழுத்துக்களால் டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. உலகத்திலே மொழியால் கவர் பண்ணப்பட்ட மிகப்பெரிய பியூட்டிஃபுல்லான பில்டிங்னா இந்த museum of the future தான். மியூசியம் ஆஃப் the ஃபியூச்சருக்கு முன்னாடி ஒரு கையால் விரல்களால் எக்ஸம் காட்டப்பட்ட மாதிரி ஒரு லோகோ ஒன்று இருக்குது. ஸோ அதுதான் இந்த இடத்துல ரொம்பவும் ஃபேமஸான இடம். என்னென்னு சொன்னால் இடத்த வந்து எல்லாருமே ஃபோட்டோ ஷூட்டிங் செய்வாங்க இந்த இடத்துல இருந்து. அப்படி நாங்கள் உள்ளுக்குள்ளே போயிட்டு அதை பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. மனிதனுடைய கண் வடிவில் அமைக்கப்பட்ட இந்த பில்டிங்ஸை வந்து உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்த்தா எப்படி இருக்குமென்னு எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் ஒன்று இருக்கும். ஸோ உள்ளுக்குள்ளே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். உள்ளுக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் எல்லா இடங்களையுமே உங்களுக்கு காண்பிக்க முடியாது. சில இடங்களை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன் பாருங்கள். இந்த பில்டிங் வந்து ஷான்கில்லா என்ற கட்டடக் கலைஞர் ஒருத்தரால் தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த museum of the future வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் திறந்து வைக்கப்பட்டிருக்குது. இந்த பில்டிங்கை கட்டி முடிக்க சுமார் ஒன்பது வருஷங்கள் ஆகியிருக்குது. அது மட்டும் இல்லை, பல மில்லியன் டாலர் செலவழித்து இந்த மியூசியம் ஆஃப் the ஃபியூச்சரை கட்டியிருக்கிறாங்க. உலகத்தில் உள்ள மியூசியத்தில் இது ரொம்பவும் பியூட்டிஃபுல்லான மியூசியம் என்று பேர் போன ஒரு மியூசியம் தான் இந்த மியூசியம். மியூசியம் அப்படின்னு பார்த்தா எல்லா மியூசியத்திலையும் பாஸ்ட்டை தான் அங்கே வச்சிருப்பாங்க, பழைய விஷயங்களை தான் அங்கே வச்சிருப்பாங்க. ஸோ இந்த ஃப்யூச்சர் ஆஃப் the மியூசியத்தில் வந்து பாஸ்டன்ற ஒரு விஷயத்துக்கு இங்கே இடம் இல்லை. எல்லாமே வந்து ஃப்யூச்சருக்கும் ப்ரெசண்ட்டுக்கும் தான் இங்கே இடம் இருக்குது. ஸோ இந்த ஃப்யூச்சருக்கும் ப்ரெசண்ட்டுக்கும் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தான் இந்த மியூசியம் ஆஃப் the ஃப்யூச்சரில் நாங்கள் பார்க்கலாம். ஏழு ஃப்ளோரில் கட்டப்பட்ட இந்த பில்டிங்கில் ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையும் நான் விசிட் பண்ணி போயிட்டு உங்களுக்கு காட்ட முடியாது. ஏனென்று சொன்னால் நாங்கள் சில இடங்களை விசிட் பண்ணுறதா இருந்தால் இங்கே நாங்கள் வந்து டிக்கெட் எடுக்கணும். ஒருத்தருக்கு வந்து நூற்றி அறுபத்தஞ்சு திரஹம், நம்மட நாட்டு காசுக்கு பார்த்தோம்னு சொன்னால் பதிமூவாயிரத்தி இருநூறுவா. ஆனால் எங்களுக்கு நீண்ட நேரம் இங்கே டைம் செலவழிக்கிறதுக்குரிய டைம் எங்களுக்கு இல்லாததால் நாங்கள் வந்து டிக்கெட் எடுக்கலை. ஏன்னா டிக்கெட் எடுத்தால் நாங்கள் ரொம்ப நேரம் இங்கே வந்து வெயிட் பண்ணணும். ஸோ நாங்கள் வேறு சிட்டிக்கு பயணம் செய்ய இருக்கிறதால நாங்கள் டிக்கெட் எடுக்கலை. ஸோ நார்மலாக இந்த இடத்த வந்து பார்த்துட்டு போகணும்னு சொல்லி தான் இந்த இடத்துக்குள்ளே நாங்கள் வந்திருக்கிறோம். மண் மறுபடியும் எங்களுக்கு டைம் இருந்ததுன்னு சொன்னால் இந்த இடத்துக்கு வந்து நான் டிக்கெட் எடுத்து சில இடங்களை உள்ளுக்க பார்க்க வேண்டிய இடங்களை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இந்த பில்டிங்கை நாங்கள் வெளியிலேருந்து பார்க்கும்போது சின்ன ஒரு பில்டிங்காக இருந்துச்சு. ஆனால் உள்ளே வந்தால் எவ்வளோ பெரிய இடம்னு பாருங்கள். அதோட நடைபாதை கூட இருக்குது வேறு இடங்களுக்கு நாங்கள் பயணம் செய்கிறதுக்கு. இப்போ நான் போயிட்டுருக்கிற நடப்பாதை வந்து எமிரேட்ஸ் டவருக்கு போகக்கூடிய நடப்பாதை தான். அது வந்து மியூசியம் ஆஃப் the ஃபியூச்சர்லேருந்தே நாங்கள் த்ரூவாக அங்கே போகலாம். Mark, where are you going? Is that the bridge which you told?
Emirates Tower.
Okay, நான் Uh, we, we are always saying like that. Ah, this is the Emirates. Welcome to the future. This is uh, Jumeirah Emirates Tower. Uh, this is cotton.
Mm, yes.
So we should go this way.
She said Starbucks, and there's Starbucks, so I think it's on the
Is there Starbucks? Starbucks means I don't know.
Starbucks coffee.
Ah, okay.
It's popular uh, coffee shop chain.
Museum of the future building உள்ளே வந்து அதே நடப்பாத வழியால் ஒரு மாலுக்குள்ளே வந்திருக்கிறோம். ஸோ இப்போ நாங்கள் வந்து அவுட் ஆகணும். To go out. How can we get outside?
Uh, you can find a way down, then maybe this side.
மியூசியத்தின் entrance வழியால் உள்ளே போயிட்டு மால் வழியால் அவுட் ஆகி இப்போ நாங்கள் இந்த மியூசியத்தின் பின்பக்கத்தில் வந்திருக்கிறோம். பாருங்கள், இது ஏழு ஃப்ளோர் கொண்ட ஒரு கட்டடம் என்று சொன்னால் நம்ப முடியாது. ஹியூமன் ஐ வடிவத்தில் இருக்கிற இந்த பில்டிங்ஸ் வந்து பாருங்கள், உண்மையிலே ஒரு அழகான பில்டிங். இந்த museum of the future தான் துபாயினுடைய அடையாளம் அப்படின்னு சொல்கிறாங்க. மியூசியம் ஆஃப் the ஃபியூச்சர்ன்ற பின்பக்கத்துலேருந்து கொஞ்சம் மூவ் ஆகி வேற ஒரு ஹோட்டல் ஏரியாவில் வந்து நிற்கிறோம். இந்த இடத்துல இருந்து பார்த்தா எங்களுடைய ஹோட்டல் வந்து விசிபிள் ஆகும். பாருங்கள், இந்த நீட்டாக இருக்கிற இந்த கோபுரம் இதுதான் எங்களுடைய ஜிவோரா ஹோட்டல். நான் ஆல்ரெடி இந்த ஹோட்டல் பற்றின வீடியோ போட்டிருக்கிறேன். உலகத்திலே மிகவும் உயரமான ஹோட்டல் என்று சொன்னால் இங்கே துபாயில் இருக்கிற இந்த ஜிவோரா ஹோட்டல் தான். அப்படி எங்கேயால இருக்கிறது இது வந்து எமிரேட்ஸ் டவர். அப்படி இங்கேல பாருங்கள், மெட்ரோ ட்ரெயின் வந்து என்ன மாதிரி போகுதுன்னு. ஸோ சட்டப்படி இருக்குது. இந்த மியூசியம் ஆஃப் the ஃபியூச்சருக்கு முன்னாடி மெட்ரோ ட்ரெயின் வந்து வாவ், அமேசிங்கான ஒரு view. Museum of the future night view வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். பில்டிங்கினுடைய ஒவ்வொரு அரபி சொற்களும் வந்து தெளிவாக விளங்குற மாதிரி லைட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்குதுண்டு. இந்த மெட்ரோ ட்ரெயின் வந்து ஒவ்வொரு அஞ்சு நிமிஷத்துக்கும் இந்த இடத்துல வந்து பயணித்து கொண்டே இருக்கும். துபாய் சிட்டியினுடைய நைட் வியூ பாருங்கள், சூப்பராகவே இருக்குது உண்மையிலே. துபாயில் இருக்கிறவங்கன்றாலும் சரி, வேறு நாட்டில் இருக்கிறவங்கன்றாலும் சரி, யார் யாரெல்லாம் இந்த மியூசியம் ஆஃப் the ஃபியூச்சருக்கு முன்னாடி விசிட் பண்ணிக்கிறீங்களோ கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க உங்களோட அனுபவம் எப்படி இருந்ததுண்டு. யார் யாரெல்லாம் விசிட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறீங்களோ அவங்களும் கட்டாயம் இந்த இடத்துக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள், ஒரு நைஸ் அனுபவமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை முடிச்சுட்டு இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு துபாய் வீடியோவில் மறுபடியும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் அன்பின் நம்ரூஸ். Bye bye.